Vijay வந்துட்டு கட்சி தொடங்கி 2 வருஷத்துக்கு மேல ஆயிட்டு இருக்கு. இது வரைக்கும் அந்த கூட்டணின்றது யாருமே வந்துட்டு அவருக்கான உடன்பாடுல வரல. மாறாக ஜனநாயகன் படத்துக்காக பாத்தீங்கன்னா காங்கிரஸ்ல இருந்தும் வருது குரல், ஆதரவு குரல் வருது, திமுக தரப்புல இருந்து ஆதரவு குரல் வருது. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அதாவது சென்சார் போர்டு அப்படின்னு சொன்னால் மத்திய பாஜக தான் இந்த தவறுகளை பண்ணுகிறது, மத்திய பாஜக வந்து விஜய்க்கு எதிராக இருக்கிறாங்கிற ஒரு விஷயத்தை கட்டமைக்கிறதுக்கான முயற்சிகள் ஏற்படும் போது இயல்பாகவே பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய காங்கிரஸ், திமுக எல்லாம் விஜய்க்கு ஆதரவான ஒரு நிலைப்பாடுங்கிற மாதிரி காட்டிக்கொள்கிறார்கள். அது எதுக்கு அப்படின்னா vijay எங்களுக்கு எதிரி கிடையாது அப்படின்னு காட்டிக்கிறதுக்கான ஒரு அரசியல். ஆனால் உண்மையாகவே இந்த இடத்துல தவறு யார் பண்ணியிருக்கிறான்றால் படத்தினுடைய தயாரிப்பாளரும் படத்தினுடைய தயாரிப்பு குழுவும் தான். அவங்க அதெல்லாம் முடிச்சுட்டு சென்சார் ஆனதுக்கப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுல சிக்கலாகும் போது தான் யார் இந்த தவறான ஆளுங்கன்னு தெரியும். காங்கிரஸை பொறுத்தளவிற்கு திமுகவை மிரட்டி திமுகவிடம் அதிக சீட்டு வாங்கணுங்கிறத நடிகர் விஜயை ஒரு கருவியாக பயன்படுத்திட்டு இருக்காங்க. விஜயோடைய கூட்டணியில் இது வரைக்கும் எந்த கட்சியுமே போய் சேரலைங்கிறத தாண்டி காங்கிரஸும் விஜயும் சேர்ந்து விடுவார்கள் அப்படிங்கிற மாதிரி பல்வேறு செய்திகள் ஊடகங்கள் நம்ம பார்க்குறோம். காங்கிரஸுடைய எம்பிக்கள் எல்லாருமே எம்எல்ஏக்கள், சில எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள்லாம் வந்து vijay கூட நம்ம கூட்டணி வைக்கணும்னு பேசக்கூடிய நிகழ்வுகள்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். திமுகவை பொறுத்தளவுக்கு இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி நம்ம காங்கிரஸ் கூட தான் இருக்கணும். ஏன்னா காங்கிரஸ் கூட்டணி இல்லைன்னா tamilnaduல திமுக 1991 தேர்தலை போல மிகப்பெரிய படுதோல்வியை அடையும். இப்போ புரியுது அவங்களுக்கு 234 தொகுதியில் 232 தொகுதியில் படுதோல்வி அடையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ நம்ம வந்து காங்கிரஸை விட்டுவிடக்கூடாது. காங்கிரஸ் ஜனநாயகனுக்கு ஆதரவு என்றால் திமுகவும் ஆதரவு, காங்கிரஸ் ஜனநாயகனுக்கு எதிர்ப்பு என்றால் திமுகவும் எதிர்ப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு உப்பு சப்ப இல்லாத விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்துறது. இப்போ காங்கிரஸ் கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய 3 சட்டமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் அவரு, கன்னியாகுமரியை சேர்ந்த பிரின்ஸ் எம்எல்ஏ தாரகை கத்பட்டு, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்துறாங்க. என்ன போராட்டம்? பெருந்தலைவர், காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முன்னாள் முதல்வர், அகில இந்திய காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களை இழிவுபடுத்திய, உழைப்பால் உயர்ந்த நாடார் சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசிய திமுகவுடைய கைக்கூலி ஊடகவியலாளர் முக்தாரை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி காமராஜருடைய வாக்கு வங்கி அதிகமாக இருக்கு என்று சொல்லப்படுகின்ற கன்னியாகுமரி மாவட்டத்தில் கூட்டணி கட்சியினுடைய 3 சட்ட உறுப்பினர்கள் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. அவங்க வைத்த கோரிக்கையை இதுவரைக்கும் திமுக நிறைவேற்றிச்சானா கிடையாது. காமராஜர் தொண்டர்கள் tamilnadu முழுவதும் போராட்டம் பண்ணிட்டு வராங்க. நாடார் சமுதாயம் மிகப்பெரிய அளவில் போராட்டம் பண்ணிட்டு இன்னைக்கு கூட சாத்தூர்ல சுமார் 10,000க்கு மேற்பட்டவர்கள் திரண்டு, 150க்கு மேற்பட்ட உறவின்முறை சங்கங்கள் திரண்டு 10,000க்கு மேற்பட்டவர்கள் முக்தார் அவர்களுடைய உருவ பொம்மையை கொளுத்து ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை இன்னைக்கு நடத்தியிருக்காங்க. திமுக செவி சாய்க்குதானா கிடையாது. அப்போ காங்கிரஸ் கூட்டணி கட்சியான காங்கிரஸை திமுக மதிக்கல, மதிக்காது. தான் 3 லட்ச ரூபாய் சம்பளம் கொடுத்து ஊடகங்கள்ல பெருந்தலைவரை பற்றியும் நாடார்களை பற்றி தவறாக பேசுறதுக்கு செயல்பட்ட முக்தார் மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பயப்படுற திமுக காங்கிரஸ் கோரிக்கையை நிறைவேற்றாத திமுக கூட்டணியில் திமுக காங்கிரஸ் இருக்கணுமாங்கிறத யோசிக்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கு இருக்கு. அப்போ அதை சரி செய்யறதுக்கான இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்ல நாங்களும் திமுக ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குகிறார்கள்.
என்டிஏ கூட்டணி வலுப்பெற்று வந்துட்டு இருக்கு சார். பல கட்சிகள் வந்துட்டு இணையும் அப்படின்ற அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. இப்ப பாமக இணைஞ்சிருக்காங்க சமீபத்துல, டிடிவி தினகரன் அவர்களும் இணையதற்கான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பக்கம் கூட்டணி அமைஞ்சதுல இருந்து பெருசா பலம் இல்லை அப்படின்னு சொன்ன போது இப்ப வந்துட்டு உருவாக்கிட்டு இருக்க பட்சத்துல தேர்தல் நெருக்கத்துல திமுக எப்படி சார் சமாளிக்க போகிறது இந்த கூட்டணியை?
அதாவது திமுக வந்து மக்கள்கிட்ட கடுமையான அதிருப்தியை சம்பாதித்திருக்கிறது. தொடர்ந்து திமுக ஆட்சியில் கடந்த ஒரு ஆண்டு காலமாக பல போராட்டங்கள், அதாவது பழைய ஓய்வூதிய திட்டங்கிற இதை மறுபடியும் கொடுப்பதுன்னு சொல்றது வந்து ஒரு ஏமாற்று வேலைன்னு சொல்லி முன்னாள் ஓய்வு அரசு ஊழியர்கள் சொல்றாங்க. இடைநிலை ஆசிரியர்களுக்கு வந்து எதுவும் எந்த நல்லது செய்யல இந்த திமுகன்னு சொல்லி அவங்க ரோட்டில் இறங்கி கடுமையாக போராட்டம் பண்றாங்க. துப்புரவு பணியாளர்கள் பல கட்ட போராட்டங்களை பல நாட்களாக, பல வாரங்களாக, பல மாதங்களாக நடத்தி வருகிறார்கள். அவர்களால் பொருந்து கொள்ள முடியாமல் கூவம் ஆற்றுல இறங்கி போராடக்கூடிய நிலைமைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தள்ளப்பட்டு இருக்காங்க. அப்போ தேர்தல் அறிக்கையில இவங்களுடைய பணியெல்லாம் நாங்கள் உறுதி செய்வோம் அப்படின்னு சொன்ன திமுக இதெல்லாம் செய்யலை அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியுது. அது மின்கட்டண உயர்வாக இருக்கட்டும், நிறைய பிரச்சனைகள் இருக்கு. இப்போ மாணவர்களுடைய கல்வி கடன் ரத்து, இதெல்லாம் சமாளிக்கிறதுக்காக திமுக இப்போ வந்து பல்வேறு கவர்ச்சிகரமான வேலைகளை செய்து வருகிறது. அதில் ஒன்று தான் நேற்று முன்தினம் வந்து மடிக்கணினி கொடுத்தாங்க. இப்போ மடிக்கணினி திட்டத்தை கொண்டு வந்தவர் முன்னாள் முதல்வர் அம்மா ஜெயலலிதா அவர்கள். அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அவங்க யாருக்கு மடிக்கணினி கொடுத்தாங்க? அதாவது 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள், 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் எதற்காக கொடுத்தாங்கன்னா, அவன் வந்து 10வது 11வது போகும்போது, கல்லூரிக்கு போகும்போது அவங்க வந்து இன்றைய இணையதள அறிவை பெற்றுக் கொள்ள வேண்டும், டெக்னாலஜியை கற்றுக்கிடணுங்கிற அடிப்படையில் திமுக என்ன பண்ணியிருக்கு? திமுக வந்து கல்லூரி மாணவர்களுக்கு 3ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, 2ஆம் ஆண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொடுக்குது. 1ஆம் ஆண்டு படிக்கிறவங்களுக்கு கூட கொடுக்கல. அப்போ அதனுடைய அரசியல் பின்னணி என்ன, அது எதுக்கு அப்படி திட்டமிட்டு செய்கிறாங்கன்னு நம்ம யோசிச்சு பார்த்தால் இவங்களுக்கெல்லாம் வாக்கு வங்கி வந்தது, வாக்கு வந்துருது. இவங்கெல்லாம் முதல் வாக்காளர்கள். அப்போ இந்த முதல் வாக்காளர்களுக்கு ஒரு 10 லட்சம் பேரை நம்ம கவர்ந்துட்டோம்னா 10 லட்சம் ஓட்டு, அவங்க குடும்பத்தார் ஓட்டு விழுந்தா 40 லட்சம் ஓட்டு நம்ம வாங்கிடலாம்னு சொல்லி நான் கடந்த 4.5 வருஷமா ஒருத்தருக்கு ஒரு லேப்டாப் கூட கொடுக்கல. 4.5 வருஷமா யாருக்கும் எதுவும் செய்யல. ஆனால் இன்று திடீர்னு சொல்லி 10 லட்சம் பேருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து எந்த அளவுக்கு பலகீனமாக இருக்கிறார்கள், திமுக எப்படி படுதோல்வியை சந்திக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் இது. அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து ரேஷன் கார்டுக்கு 3000 ரூபாய், இதே எடப்பாடியார் அவர்கள் 2500 ரூபா கொடுக்கும்போது 5000 ரூபா கொடுக்குன்னு சொன்னவர் தான் இன்றைய தமிழக முதல்வர், அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தவர். அது மட்டும் இல்லாமல் அதுக்காக ரோட்லலாம் இறங்கி போராட்டம் பண்ணாங்க. இப்போ இவங்க அதே மாதிரி 4 வருஷமா 500 ரூபா கூட கொடுக்கல, 200 ரூபா கூட கொடுக்கல, 100 ரூபா கூட கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல. ஆனா இன்னைக்கு திடீர்னு 3000 ரூபா கொடுக்க அறிவித்து கொடுக்கிறார்கள் என்றால் இந்த அறிவிப்புக்கு இதை கொடுக்கறதுக்கு பின்னணி என்ன?
என்ன பின்னணி? தேர்தல், வாக்கு வங்கி. அப்போ தேர்தல் நேரத்தில் இவர்களுக்கு நம்ம ஏதாவது செய்தால் அவர்கள் நமக்கு வாக்களித்து விடுவார்கள். தமிழர்கள் ஏமாளிகள், தமிழர்கள் முட்டாள்கள், தமிழக மக்கள் முட்டாள் மக்கள், அதனால இவங்க நமக்கு ஓட்டு போட்டுருவாங்கிற அடிப்படையில் இந்த மாதிரியான கவர்ச்சிகரமான திட்டங்களை இப்போ தேர்தல் நேரத்தில் செயல்படுத்தி வருவது நீங்கள் பார்க்கலாம். அடுத்தது சைக்கிள் கொடுக்க போகிற திட்டம் அப்படின்னு புதுசு புதுசாக நிறைய திட்டம் வரப்போ நம்ம எதிர்பார்க்காத திட்டம்லாம் இப்படி வரும். இதை வந்து மக்கள் யாரும் ரசிக்கவில்லை, விரும்பவில்லை. மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை தீர்க்காத திமுக இந்த முறை படுதோல்வி அடைய வேண்டும் அப்படிங்கிறத ஒட்டுமொத்த தமிழக மக்களுடைய பார்வையா இருக்கு, எண்ணமா இருக்கு. அப்போ இது திமுகவுடைய முதல்வர் ஸ்டாலின் ஐயாவுக்கும் தெரியும். அப்போ அதெல்லாம் சரி செய்யறதுக்காக அவர்கள் வந்து இந்த மாதிரியான செயல் திட்டங்களை செயல்படுத்தி வராங்க. இதை செயல் போதே அவர்கள் ஆல்ரெடி தோத்து விட்டார்கள். திமுக ஆட்சி முடிவுக்கு வரப்போகிறதுங்கிறதை எடுத்து காட்டுகிறது.
இப்போ சமீபத்துல அமைச்சர்களுடைய ஊழல் பட்டியல போயிட்டு ஆளுநர் அவர்களிடம் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருந்தாரு. ஒரு பக்கம் அமைச்சர் நேரு மீது லஞ்ச ஒழிப்புத்துறை நடவடிக்கை எடுக்கணும் வேணும்னு சொல்லி நீதிமன்றத்துல அதிமுக தரப்புல புகார்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஊழல் விவகாரம் வேகம் எடுக்குமா சார் வரும் நாட்கள்ல?
கண்டிப்பாக வேகம் எடுக்கும். வருகின்ற பிப்ரவரி மாதம் முடியறதுக்குள்ள 2-3 அமைச்சர்கள் சிறை செல்வார்கள். முதல்வர் ஸ்டாலின் அவர் வந்து தேர்தலில் தில்லுமுள்ளு பண்ணி 2014 ஜெயிச்சாரு அப்படிங்கிற அந்த தீர்ப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படி வந்தால் முதலமைச்சர் வந்து தேர்தலிலே போட்டியிட முடியாத ஒரு சூழல் உருவாகும்னு சொல்லப்படுகிறது. நேரு அவர்கள், பாலாஜி அவர்கள், அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள், இப்படி பல்வேறு அமைச்சர்கள் மீது ஏற்கனவே இப்போ இந்த ஊழல் புகாருக்கெல்லாம் இது பண்ணது யாரு? திமுக. செந்தில் பாலாஜி அதிமுக அமைச்சராக இருக்கும்போது அவருக்கு எதிராக யார் வழக்கு பதிவு பண்ணது? அதே மாதிரி ஐயா அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு எதிராக யார் பண்ணது? எல்லாமே திமுக. திமுக இருக்கும் திமுகவினரை போட்ட வழக்கு தான் இன்னைக்கு வருகிறது. அப்போ செய்த தவறுகளுக்கு யாராக இருந்தாலும் தண்டனை அனுபவித்து தான் தீர வேண்டும். இவர்களெல்லாம் விரைவில் உள்ள போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நேரு அதே மாதிரி நேரு மேல அமலாக்கத்துறையே 1000 கோடி ரூபாய்க்கு மேலே ஊழல் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு வேலைக்கு இத்தனை லட்ச ரூபாய் கைவிட்டு பெற்றிருக்காங்கன்னு சொல்லி கைது செய்ய சொல்லி நம்ம tamilnadu டிஜிபிக்கு 2 முறை கடிதம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம வந்து நடைமுறைப்படுத்துவார்கள், நடைமுறையில் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து 4 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கிறார் ஸ்டாலின் அரசு, ஸ்டாலின் அவருடைய இதுன்னு சொல்லி இன்றைக்கி ஆளுநரை சந்தித்து எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து விரைவில் டக்கு டக்குன்னு அரசுடைய நடவடிக்கைகள் விரைவில் இருக்கும் அப்படிங்கிறத காட்டுகிறது. அதை நம்ம பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.